ஹாய் ஹலோ மக்களே, போன வீடியோவில் நம்ம பெங்களூர்லேருந்து கோவா ட்ரெயினை பிடிச்சி அவங்கவுங்க சீட்டுக்கு வந்துட்டோம்.
கோவா வந்தாச்சு சொல்லு.
போன வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
பேக்கெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம். இறங்கிட்டு
இப்போ எப்படின்னா, இப்போது நைட்டு ஃபுல்லாக தூங்கி முழிச்சு ட்ராவல்லாம் முடிச்சுட்டு த்ரீ ஓ கிளாக் ஸ்டேஷன் வந்துடும் அப்படின்னு நம்ம ஃபாதர், நம்மளை கூப்பிட்டு வந்த ஃபாதர் சொன்னாங்க.
போய் கோவாவை சுற்றி பார்க்கலாம்.
ஆனால் கடைசியில் நாலு மணிக்கு மேலே தான் ஸ்டேஷனே வந்தது. அப்புறம் கோவாவுக்கு வந்ததும் அவங்கவுங்க லக்கேஜை அவங்கவுங்க எடுத்துகிட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து மறுபடியும் நம்ம நடைப்பயணத்தை ஆரம்பித்தாச்சு. படிக்கட்டில் ஏறி அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்புறம் நம்ம ஃபாதர் நம்ம கூட வந்தவங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு மெதுவாக வந்துட்டோம்.
இந்த மாமா கையில பிடுங்க அதை. இங்க ஒண்ணுமே இருந்த மாதிரி இல்ல.
நம்ம வந்த ட்ரெயினும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் படியில் ஏறும்போது ரொம்ப நேரம்லாம் நிற்காது, கொஞ்சம் நேரம் தான் நிற்கும்.
நம்ம வந்த ட்ரெயின் அதுதான் அச்சுதா போகுதுல்ல.
அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு அவங்கவுங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு இறங்கிருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுபடியே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு லக்கேஜை தூக்கிட்டு வேக வேகமாக இறங்கி வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் படியில் ஏறி ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்புறம் வெளியே வெளியே ஸ்டேஷனுக்கு வெளியே வந்துட்டோம்.
ஏறு ஏறு,
ஆனால் ஒரே நடதான்ப்பா, நடந்து நடந்து வாழ்க்கையே வெறுத்தே போச்சு.
ஏதோ போதும் தெரில.
ஏன்னா ஸ்டேஷன் அங்கேயும் இங்கேயும் ஏறி இறங்கி, அதுவும் சும்மா ஏறினாலும் அது பரவாயில்ல, பேக்கு அவங்கவுங்க லக்கேஜை தூக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரியவங்கெல்லாம் வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டமாக தான் தூக்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க.
இல்ல, இனி வந்தாச்சு. இனி பஸ்ல ஏறி ரூமுக்கு போகணும். பஸ்ல ஏறி போகணும். சரிச்சுக்கிறங்க.
அப்புறம் வெளியே வந்ததும் நமக்காக நம்மளை எங்களெல்லாம் கைட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபாதரும் அவங்க கூட உள்ள ஒரு இந்த இங்கே இந்த இடத்த தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களும் இருந்தாங்க. அவங்க வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களுக்காக. பஸ்ஸு பஸ்ஸில் எங்களை ஹோட்டல் ரூமுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே மெதுவாக வெளியே வந்தோம். வெளியே வந்ததும் ச எல்லாரையும் நிற்க வச்சு பொறுமையாக எங்களுக்கு என்னென்ன ரூல்ஸுன்ட்டு பேக்கை தூக்கி பார்த்தீங்களா, கையெல்லாம் வலிச்சு போச்சு, தடவி விட்டுட்டு வராங்க.
ஐ பாட்டு போறவன்
அப்புறம் வெளியே வந்ததும் எங்களுக்கு அந்த நம்மளை கூப்பிட்டு போக வந்திருக்காங்களா அங்கே பாருங்கள், குரூப் குரூப்பாக நிற்கிறாங்க பாருங்கள். அவங்க தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு ப்ளூ கலர் தொப்பி ஒரு குரூப் நிற்குது, அந்த பக்கம் ஆரஞ்சு கலர்லேயும் ஒரு தொப்பி இருந்தது.
என்ன ஆ இப்படி இருந்தா இருந்தா பேப்பர்லாம் ஒன்னா போட்டேன்னா யார் யார் நம்ம ஆட்கள் தனியா தெரியும்.
இப்படி குரூப் குரூப்பாக வர்றவங்க நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. இது அதுக்கு நாளைக்கு காலையில் நம்ம போய் பார்த்தா தாங்க தெரியும். சரியான கூட்டமாக இருக்கும். ஒவ்வொரு லைனும் நம்ம தொடங்கணுன்னா எப்போ முடியுமா தெரியுமா? ஒரு நாலு மணி நேரம் லைனில் நிற்கணுமா, அந்த அளவுக்கு கூட்டம் வருமா டெய்லியும். சரி வெளியே வந்துட்டோம், எல்லோரும் வந்துட்டிங்களான்னு சொல்லிட்டு எங்கள் மக்களுக்காக இவர் வந்து எல்லாம் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், எங்கேயும் வேஸ்ட் பண்ண டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, கரெக்டாக போகிறோமா கரெக்டாக வரணும் அப்படின்லாம் சொன்னாங்க.
வந்தாச்சு. எங்கேயாவது நம்ம பஸ் நிற்கும். இந்த பஸ் எடுத்துட்டு ஆனா அங்கேயும் ஒரு குரூப் போகுது தெரியுதா? அங்க ஒரு
அப்புறம் சரின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு பஸ்ஸில் ஏறி ஹோட்டலுக்கு வந்தோம். ஹோட்டலுக்கு வந்ததும் அதே மாதிரி நாலு நாலு பேருக்கும் அஞ்சு அஞ்சு பேருக்கும் ஒவ்வொரு ரூம் கீ கொடுத்தாங்க.
ஆமா, லைனா அழகா போறவ பாரு.
கீயை வாங்கிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டோம்.
லைன். இன்னொரு இன்னொரு செட் எல்லாம் இந்த இது மாதிரி இது மாதிரி ஐடி கார்டு மாதிரி போட்டிருந்தாங்க.
போமாச்சு தான்.
ஆ ஆ
நம்மளும் இதே மாதிரி ஏதாவது ஒன்று பொண்ணா வச்சிருந்துருக்கணும். தொப்பி இல்லைன்னா.
கொஞ்சம் வாங்களேன், காமராஜபுரம் மக்கள்லாம் கொஞ்சம் கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க. காமராஜபுரம் மக்கள் கொஞ்சம் கிட்ட வாங்க, வாங்க கிட்ட வாங்களேன். ஐயா தயவு செஞ்சு யாரும் அவசரப்பட்டு போகாதீங்க. ஏன்னா பெரிய கூட்டம் அங்க உள்ள இருக்கு, எல்லா இடத்துலயுமே கூட்டம். நீங்க ஒண்ணு செதறிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பேரை தேடி மொத்த பேரும் லேட் ஆகும். அதனால கூட்டமா வந்திருக்கோம்ல, கூட்டமா தான் நம்ம போகணும், சரிங்களா? ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும் எல்லா இடத்துலயுமே. கூட்டத்துல ரொம்ப நேரம் நிக்கணும். கியூ பெரிய கியூ. நேத்தெல்லாம் நாலு மணி நேரம் நின்றுருக்காங்க, ரைட்டுங்களா? இதெல்லாம் நம்ம மைண்டை ரெடி பண்ணிக்கணும். அங்க வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. பிஸ்கெட் அதாவது பசங்களுக்கு மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்துக்கோங்க, இந்த வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, இந்த Kinley water bottle, Aquafina water பாட்டில்லாம் allow பண்ண மாட்டாங்க. உங்களோட ஃபிளாஸ்க்கு இந்த மாதிரி பாட்டில் மட்டும்தான் உள்ள அலோவ் பண்றாங்க, சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. வந்தோடனே கடகடன்னு ஓடிடாதீங்க, அப்புறம் உங்களை தேடுறதுக்கு டைம் போயிடும். இதுமாதிரி தான் நடக்குது. பா கிட்டத்தட்ட இப்போ மட்டுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இறங்கியிருக்காங்க, எல்லாம் வேற வேற ஊர்ல இருந்து. அதனால நம்ம எல்லாம் ஒன்னா இருந்தாதான் நம்ம ஈஸியா எல்லாருமே கரெக்டா ஆர்கனைஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால ஃபாதர் என்ன எப்படி அலாட் பண்ணியிருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி போகும். ஃபாதர் இது பஸ் நம்பர் எப்படி
அப்பா எங்க?
அப்படியே போய்க்கலாமா? ஆ, பிக்கப் பண்ணு, பிக்கப் பண்ணு. வாங்க ஃபாதர், கூட்டு போலாமா? வாங்க. எல்லா இடத்துலயுமே பிரச்சனை தான், எங்க இல்ல, எல்லா இடத்துலயும் பிரச்சனை, எல்லா இடத்துலயும் கூட்டம். யார் மக்கள் எல்லாரும் தமிழ் பேசுறாங்க, யாரு எங்க இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
நான் ரூம் தான் போறேன். இப்போ ரூம் தானே போறோம்.
இப்ப ரூம் தான் போறோம்.
இப்ப இப்படி வாங்க. இப்பா
இங்க இங்க மாமா
ஐயா கூட்டத்தோட வாங்க.
ரூம்ல இருந்து கோயில் எவ்வளோ நேரம்?
எல்லா இடமும் கம்மி டிஸ்டன்ஸ் தான், ஆனா டிராபிக் ஹெவி. இப்போ மட்டுமே ஒரு ஐநூறு பஸ் வெளில போயிடும் இப்போ வரைக்கும். நைட்டு விடிய விடிய வந்துனே இருக்கிறாங்க.
எப்ப எத்தனை வருஷமா அவரு அவரை வச்சிருக்காவ.
வண்டி வருமா? அம்மா போக விட மாட்டேங்குது இந்த காரு.
எல்லாம் விழுந்துராத.
வேற லைட்.
ஈசா சிலையும் தான் அது வந்து இயேசு வந்து அவர் வந்து கொல்லலை, அவரெல்லாம் கொல்ல முடியாது, இறை தூதர் கொல்ல முடியாது. இயேசு மேலே வந்து
வா.
பஸ்ஸில் ஏறி ஸ்டேஷன்ல இருந்து அப்புறம் ரூமுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நாங்கள் தங்குற ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லோரும் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அப்புறம் உள்ளே போனதும் ஆதார் கார்டெலாம் கலெக்ட் பண்ணாங்க. ஆ ஆதார் கார்டெலாம் கலெக்ட் பண்ணாங்க. ஆதார் கார்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு ரூம் பிரித்து கொடுத்தாங்க. நாங்கள் பத்து பேர் போனோம். எங்களுக்கு ரெண்டு ரூம் கொடுத்தாங்க. ஈவினிங் ரூம் போ ஏதாவது காலியாச்சுன்னா எக்ஸ்ட்ரா ரூம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அப்புறம் ரூமில் போய் வேகமாக ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு கோயில் கிளம்பணும்னு சொன்னாங்க. நாங்கள் உள்ளே போய் ரூமெல்லாம் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. ரெண்டு பெட்டு, அப்புறம் பால்கனிலாம் அழகாக இருந்தது. லாக்கர்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தது. அப்புறம் டிவி இருந்தது. காஃபி நம்மளே போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது ஹோட்டல். அது வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்லை ட்ரெஸ்ஸை தவிர. ஏன்னா நம்ம எல்லா தேவைக்கும் உள்ள ஷாம்பு, சோப்பு, பாத்ரூமில் கூட ஷாம்பு, சோப்பு, அப்புறம் எல்லாமே சுடு தண்ணி எல்லாமே எல்லாமே ரொம்ப வசதியாக நல்லா இருந்தது. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த ரூம் சாவியை வாங்கிட்டு ரூமில் போயிட்டு நாங்கள் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். இனி குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்புவோம். அந்த இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குளிச்சு முடிச்சாச்சு, எல்லாம் கிளம்பிட்டோம். போயிட்டு காலை டிஃபனுக்கு கொடுத்துருக்கதை சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பும்போது அடுத்த வீடியோவை பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
கூப்பிடுறவங்க வாங்க. ஐயா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம்
கேட்டால் தானே சாயந்தரம் தருவாங்க.
அம்மா எனக்கு தரல.
ஆமாம், எல்லாருமே தானே நம்மளும் டிக்கெட் கொடுத்துருக்கோம்.
அம்மா எனக்கு தரல டிக்கெட்.
எதெல்லாம் எத்தனா நம்பர்ல மச்சான்?
ரெண்டு ரூம் இல்லை.
சொன்னாதான் தெரியும்.
Swiss they Swiss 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 Swiss.
पूरा दे पूरा
எல்லாம்
ये इसी का भैया டுவெண்ட்டி த்ரீ.
சரியா போச்சு.
சரி வாங்க, பார்த்து வாங்க, ரூம்.
நம்ம மேலே போகிறோம்.
ஏ நம்ம இங்கே இருந்துருவோம் அப்படியாங்க.
இது நம்ம பேக்கா ஜெனி? இது நம்ம பேக்கா?
இங்கே வைங்க பையெல்லாம்.
அப்படியே மேல வந்துட்டு கீழே தின்னா வருவீங்களோ? அதான் உள்ள வைங்க. அதான் மாமா கத்துக்கு உள்ள வைங்க.
இது எனக்கு நம்ம தான் இது.
நீங்க உங்க இதுக்கு உள்ள வைங்க. இங்க வைங்க.
நாங்கள் மேலே தான் போகிறோம்.
அப்போ நம்ம உள்ள போலாம்.
ஏ பிளஸ் டூ எல்லாமே.
அவையெல்லாம் மேல போறாங்க, நம்ம இங்க போலாம்.
இப்போ மேலே.
அத்தை மாமா இங்கே தானே இருக்க போறாவே இல்லையா? போ.
அப்படியே மேலே புரிய.
முதல்ல யாராவது நாலு நாலு பேர். ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சு. சூப்பராக இருந்தது ரூமு. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம ரூமு ரூம் டூர் பார்க்கலாம். இப்போ அடுத்த வீடியோ வர வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.